பிப்ரவரி ஏழாம் தேதி மாநாடு எங்களுக்கு திருச்சி இல்ல புதுச்சேரி தமிழ்நாடு எல்லா வேட்பாளரையும் சேர்த்து அறிவி அதுல தான் நினைக்கிறேன் வாய்ப்பு இல்லை நாங்க என் கோட்பாடு வந்து ஆணுக்கு பெண் சமம்ங்கிறது இல்ல ஆணும் பெண்ணும் சமம் மாகே ஏனத்துல நாங்க போட்டியிட மாட்டோம் உங்களுக்கு தெரியாது எங்க கோட்பாடு வந்து மாகே ஏனம் வேணாம் மாநில உரிமை வேணும் அப்படிங்கறத எங்களுடைய இது அதனால மீதி இருக்கிற இருபத்தி எட்டு கம்யூன் தானே அதுல போட்டிட்டு மதுவை அங்கீகரிச்ச மாநிலம்ாயிருச்சு மது விற்பனை வருவாயி ஒரு பெரிய பெரியக்கு தமிழ்நாடே அத நம்பிதான் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கும் போது எந்த வடிவத்துல வந்தாலும் எப்படி வந்தாலும் மது வந்து ஒரு விஷங்கிறத நஞ்சுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அதை வித்து வருகிற காசுல நலத்திட்டம் அப்படின்னு பேசுறது அது சுத்த பைத்திக்காரத்தான அதை ஏற்க முடியாது விஷத்தை வித்து உனக்கு நல்லது செய்யறேன் அப்படின்னு சொல்றது விஷத்தை கொடுத்துட்டு உனக்கு நல்லது செய்யறேன் அப்படிங்கிறது எந்த மாதிரி ஒரு செயல் அது எப்படி ஏற்கிறது அது மாதிரிதான் இது அதனால அது பேசி பயன் இல்லை கொஞ்சம் கொஞ்சமா தகவலும் இப்ப நாங்க தமிழ்நாட்டுல நாங்க உடனே அந்த மதுக்கடையில மூடுவோம் சொல்றோம் அப்ப மாற்று வருவாய்ப்பருக்கத்துக்கு போயிட்டு இதை மூடுவோம்னு சொல்றோம் அப்போ ஒவ்வொன்று அது மாதிரி தான் நாங்கள் இங்கே வந்தோம்னா அது செயல்படுது ஏன்னா இது ஒரு யூனியன் பிரதேசமாக இருக்குன்னா ஒரு பெரிய சுற்றுலாத்தலம் மாதிரி இருக்குது அப்போ சுற்றுலாத்தலத்தில் வெளிநாட்டில் பயணிகள் வெளிநாட்டு இவங்கெல்லாம் வர்றவங்களுக்கு வந்து இந்த மதுங்கிறது ரொம்ப அவங்களுக்கு இதாக இருக்குது அதனால மொத்தமாக மூட முடியாது அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும் காலம் இப்ப நீங்க காவிரியிலயே நமக்கு எவ்வளவு சிரம இருக்குன்னு தெரியுது உரிய நீரை நம்ம பெற முடியல மேகதாதுல கட்டுனா நமக்கு அவங்க அணைக்கட்டுது அவங்க உரிமைங்கிற அப்படி ஒவ்வொன்றும் அவரவர் நிலத்தில் இருக்கிற வளம் அவரவருக்கேன்னு வந்தா எப்படி நாடு ஒருமைப்பாடு உள்ள ஒரே நாடா இருக்கும் இப்ப என்னுடைய நரிமணம் பெற்றோல நீங்க எடுத்துக்கிறீங்க இப்ப அணு உலையில இருந்து தயாரிக்கப்படுற அனல்ல இருந்து தயாரிக்கப்படுற நெய்வேலி பழுப்பு நிலக்கரி என்னுடைய வளம் அந்த வளத்தில இருந்து எடுக்கிற மின்சாரத்தை நீங்க எல்லாரும் பிரிச்சு எடுத்துக்கிறீங்க நான் இருட்டுல கடந்து கூட உங்களுக்கு வெளிச்சத்தை தர்றேன் எனக்கு முழுமையான மின்சாரம் இல்லை இப்ப அணு உலக நிலத்துல இருக்கு பெரிய வெடிப்பு ஏற்பட்டா சாவு அழிவு எனக்கு ஆனால் பயன்பாடு எல்லாரும் இருக்கு நீங்க அதே மாதிரி அவரவர் நீர் வளம் அவரவருக்கே நின்றுக்கிறீங்க கேரளான முல்லை பேரியாற்று நீர் எனக்கு காவிரி நதி நீர் எனக்கு இப்ப மேகதாத்துல அணைக்கணும்னா எனக்கு சுத்தமா நின்று அந்த அணை கட்டுவதற்கான அனுமதியை ஆட்சியாளர்கள் கொடுக்கிறார்கள் இப்ப நீதிமன்றம் தருதுன்னா இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதா தான் அங்க ஆளுது அது தேச ஒருமைப்பாடு இறையாண்மை எல்லாம் பேசுது கர்நாடகான்னு வரும்போது அந்த மாநில கட்சியா மாறிக்கிட்டு சொல்றது வழங்குது என்ன இந்தியனா இருக்க சொல்லுது அதே கட்சி அங்க போனா கர்நாடக மாநில கட்சியா மாறி அந்த மாநில நலனை பேசுது அப்போ அந்த மாநிலத்தினால ஏன் பேசுனா அங்க காங்கிரஸ் இல்லைன்னா பாரதிய ஜனதா ரெண்டு ஆளுகிற உயரத்தில் இருக்கு இப்ப அதுல அணைய கட்டாத அப்படின்னு ஒரு பாரதிய ஜனதா சொன்னால் காங்கிரஸே ஜெயிக்க காங்கிரஸ் சொன்னால் பாரதிய ஜனதா ஜெயிக்க அங்க இன்னும் எங்களுக்கு இங்க இருக்கிற காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சிகள் பேசுமா பேச ஆனா நாங்க மானங்கட்டு போய் இன உணர்வு மாணவரும் இல்லாம திருப்பி திருப்பி அவனுக்கே போடுவோம் அதனால எனக்கு அந்த அவனுக்கு எனக்கான அந்த உரிமையை பத்தி அவன் ஒருபோதும் கவலைப்படுறதுல அணை இந்த காங்கிரஸ் வெற்றிக்கு போய் ஓட்டு ஐயா ஸ்டாலின் நீங்க கேட்டார் போய் கர்நாடகா வென்று வந்தா மேகதாதுல அணை கட்டுவான் ஏற்கனவே அதுக்கு நிதியா ஒன்பதனாயிரம் கோடி ஒதுக்கிட்டான் அப்ப நீ அவனை போய் ஜெயிக்கவே கட்டுவானா கட்ட மாட்டான் இப்ப நீங்க என்கிட்ட கேட்கறத ஐயா ஸ்டாலின் தான் அவர்கிட்டதான் பீகார்ல என்ன அங்க இருக்கிற ஒரு லட்சம் வாக்கை எடுத்துட்டீங்க வெளியில அது அதிகபட்சமா உங்களுக்கு எதிரான வாக்கு இஸ்லாமிய மக்களின் வாக்கு பெண்களின் வாக்கை எடுத்துட்டீங்க திருப்பி ஒரு இருபத்தி ஆயிரம் கோடி நாட்டு நலனுக்காக வாங்கிட்டு வளர்ச்சிக்காக பதினாலாயிரம் கோடியை எடுத்து பீகார்னு ஒரு மாநில தேர்தலுக்கு ஒரு கோடி பெண்களுக்கு தேர்வு பண்ணி பத்தாயிரம் பத்தாயிரம் ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்து வாங்கி ஜெயிச்சிட்டு நடக்கும்னா எப்படி சொல்லு எண்பத்தி ஒரு லட்சம் வாக்குகளை வெளியில அந்த வாக்கு நீங்க இசையார் மூலமா பதியப்படல இந்த சிறப்பு வாக்கு சீர்திருத்தத்துல அது யாருடைய வாக்கு அரசு கோவைு திருப்பீங்க ஏற்கலைங்கிறீங்களா இல்ல எனக்கு என்னுடைய இதுல வந்து எங்களுடைய பார்வையில வந்து அது வீண் இந்த திட்டம் வந்து வெற்றிகரமான திட்டமா இல்ல பல மாநிலங்கள்ல அந்த மெட்ரோ இது வந்து தோத்துருச்சு யார் சொன்ன யார் சொன்ன யார் சொன்ன அது அதுக்கு எத்தனாயிரம் எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி நீங்க ஒதுக்கிறீங்க சாலையை ஒழுங்கா போட்டு அரசு பேருந்து நடத்துதில்ல வெறும் நகரங்களை சிற்றுந்து அடிக்கடி வர்ற மாதிரி சிற்றுந்து ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டி இதை ஒழுங்கா நடத்தினாலே போதும் நீங்க அதை விட்டுட்டு மெட்ரோ மெட்ரோனு பெரும் பெரும் தூணுகளை நிறுத்தி நெரிசலை உண்டாக்கி வாகன நெரிசலை இங்க தரையில பயணிக்க முடியல எல்லா வீடுகள்லயும் வாகனம் இருக்கு போக தானி இருக்கு அது போக உந்தூர்லி இருக்கு அது போக அரசு பேருந்து இருக்கு அப்ப அதுல போறவங்க விழுக்காடு எத்தனை எது வளர்ச்சி எது எது வளர்ச்சி நீங்க நீங்க எது வளர்ச்சின்னு சொல்லுங்க எது வளர்ச்சி வயிறு நிறைய பசியை வச்சுக்கிட்டு வானூர்தியில பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும் இருந்து அங்க இந்த மெட்ரோல வேகமா போறத வளர்ச்சிங்கிறதும் இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க எது வளர்ச்சிங்கிறீங்க எல்லார் வீட்டிலயும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான் அத வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா சரி நம்பலாம் நீ மெட்ரோல போறத வளர்ச்சிங்க எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி அது கொதிக்கிறேன் பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது முன்னூறு குழந்தைய படிக்க வழி இல்லாம படிக்கும் போது பெண் குழந்தைகள் ஒரே ஒரு கழிவறை இருக்குது எது அடிப்படையே தெரியலையே சாலை முழுக்க சவக்குழியா இருக்கு மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓடாம ஒரு சின்ன மழை பெஞ்சால இடுப்பளவு தண்ணி நிக்குது வீடு எல்லாம் மிதந்துகிட்டு இருக்கு நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற மிதக்கும் போது மெட்ரோ ரயில் பேசுற தம்பி வளர்ச்சி வளர்ச்சி உனக்கு அந்த வளர்ச்சி வேணா வச்சுக்க நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்ல எனக்கு நட முதல்ல இருக்கிறத சரி பண்ணு இருக்கிறத சரி பண்றது நீ இங்கே சென்னை விமான நிலையத்துல பறக்க பிளைட் இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கர்ல எதுக்கு போய் கட்டுற ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம் தாத்தா காமராஜ் பேர்ல இருக்க துறைமுகம் பாட்டனார் பாபுசி பேர்ல இருக்க துறைமுகத்துக்குள்ளேயே வேலை முப்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தெட்டு விழுக்காடு ஐம்பத்தி அஞ்சு தான் வேலை நடக்குது அப்புறம் ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல மறுபடி துறைமுகம் கட்டுற ஒழுப்படுத்து போய் கட்டுறியா இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் கங்க போற எதுக்கு முதலாளி கொண்டி கொடுக்கறத எது கட்டுற இப்ப நீட் கட்டுற ஏர்போர்ட் கட்டுற பறக்க யாரோடது அரசோட தான் முதலாளியோட தான் அரசோட தான் முதலாளியோட தான் ஏற்கனவே தொடர் வண்டியில என்ன பிரச்சனை உனக்கு தொடர் வண்டி ஓடுதுல சென்னைக்குள்ள ட்ரெயின் போகுதுல அதுல என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இந்த மெட்ரோ ரயில் மெட்ரோ கேக்கறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோட தான்

நான் கேட்கறேன் நான் கேக்குறேன் இருங்க கொண்டு வரும்போது மம்தா எதிர்த்து செயல்படுத்த முடியாது மக்களை திரட்டி போராடுறது பேரணி போகுது செயல்படுத்துற கட்சி ஆட்சியார் பூத்தலவல் ஆபீஸரை போட்டது யாரு அங்கன்வாடியில வேலை செய்யறவங்களையும் சத்துனுல வேலை செய்யற அம்மாவையும் இந்த ஹெல்த் லாபர்ங்குற கொசுமந்தடிக்கிற இந்த ஆஸ்பத்திரியில வேலை செய்றவங்களையும் அது பூத்தலவல் ஆபீஸரா போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்பன ஆழியாரு திமுக தானே

அப்புறம் ஏன் எதிர்க்குறாங்கற எதிர்க்கிறோம்னு ஏன்னு சொல்றா எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட எப்படி வழக்கு போட்ட இது எதிர்க்கிறேன்னு முட்டியா உன்னே இன்னைக்கு இல்ல ரொம்ப நாளா பாக்குறேன் உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டிருக்கீங்க கேள்வி கேள்வியா கேளு நீ மரியாதை கேள்வி அழுதா முதல்ல டேய் நீ முதல்ல கேள்வி அது வர போடா ஆடே மாதிரி ஒரு பத்தரை ஏய் ஒரு மாயித்தி தொண்ணூத்தி காமராஜர் பெரிய வெங்காயமட் மொஹரை நீங்க கொளத்தூர்லயே நாலாயிரத்தி எண்ணூறு வாக்கு போலி வாக்குலதான் போலி வாக்கு பதிவாயிருக்குன்னு நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் சொல்றாங்க இது அப்ப இந்த போலி வாக்கு பதிவானதை நீங்க எப்ப கண்டுபிடிச்சியா எப்ப கண்டுபிடிச்சு இன்னும் ரெண்டு மாசம் தேர்தல் வரும்போது கண்டுபிடிக்கிறீங்க அப்போ அப்ப அந்த வெற்றி செல்லாது நீங்க அறிவிக்க தயாரா இருக்கீங்களா இதை செயல்படுத்துறது இப்ப எஸ்ஐஆர் செயல்படுத்துற ஆட்சியாரோட யாரோட இப்ப கொலை சொல்றீங்களா கர்நாடகால கர்நாடகால எஸ்ஐஆர் செயல்படுத்துறீங்களா இல்லையா நீங்க தானே ஆள்றீங்க அதிமுக செய்ய முடியாது ஏன்னா பிஜேபி கொண்டுகிட்டு வருது பிஜேபி போட தான் இதை கூட்டணி வைக்கிறது அப்ப அந்த பிஜேபி கூட்டணி வரும்போது அது கொண்டு வர இந்த இத வந்து எதிர்க்க முடியாதுல்ல எதிர்த்தா அப்படி கூட்டணி வைப்பீங்க இப்போ நீங்க பூத் லெவல் ஆபிசர் ஒரு அலுவல ஒரு ஆபிசரா போடுறீங்க கட்சிகார இதுக்கு கூடவே போறாரு திமுக கட்சிக்கார கவுன்சிலர் மாவட்ட செயலாளர் இதுக்கு போறாரு போகும்போது என்ன ஆகும் எது உங்க ஓட்டு அந்த ஓட்ட மீது அந்த ஓட்டத்தான் தூக்கி விட்டு நடக்குமே நடக்காதா சொல்றேன் நடக்குமா நடக்காதா சொல்றேன் இப்ப ஒரு வேலை போறீங்க அங்க என்னோட படமோ என் தலைவர் படமோ எங்க கொடியோ அங்க இருந்தா அந்த ஓட்ட வக்கியெல்லாம் எடுத்து இப்ப நீங்க போகும்போதே தம்பி விஜய் படம் ஒரு வீட்டுல இருந்ததுன்னு வச்சுக்கிறீங்க இந்த இந்த இவங்க என்ன செய்வாங்க இந்த ஓட்டை எடுத்து விடுவாங்களா வச்சிருப்பாங்க புரியல சத்தமே நீங்க ஒரு பத்து நாளைக்குல அஞ்சு கோடி பேருக்கு இந்த இந்த வடிவத்தை குடுத்துட முடியும்னா நாங்க சாதிவாரி வாரி சொல்றோம்ல அதுல சொல்றோம்ல பத்து நாள் எடுக்க முடியறவங்களால அதையும் எடுக்க முடியாது நீங்க அதுல இருக்கிற குளறுபடியே நீங்க பாக்குறீங்க இதை கொடுத்து ஒரு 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 இது கொடுத்து அதை பதிவு பண்ணி நீங்க கொடுத்தா பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதி பட்டியலா அறிவிப்பேங்கிறீங்க ஒருவேளை எங்க வாக்கு எல்லாம் விடுபட்டுருச்சு அப்படின்னு வச்சுக்கீங்க அந்த பிப்ரவரி பத்து பதினஞ்சுக்குள்ளேயே நீங்க தேர்தலை அறிவிச்சிருக்கீங்க தேர்தலை பிறகு மறுபடியும் என் வாக்கு விடுபட்டு போச்சு திருப்பி வந்து என் வாக்க புதுப்பிக்க கால அவகாசம் பாருங்க இருக்குமா இருக்குமா இவ்வளவு அவசர அவசரமா இந்த வாக்கு சரி இது சீர்திருத்த வேண்டிய தேவை பார்க்க வேண்டிய என்ன இருக்கு இப்ப நம்ம ஒரு கேள்வி கேட்போம் ஒரு நிலத்துல வேளாண் பயிர் விளைய வச்சிருக்கோம் களை இருக்கு களையை மட்டும்தானே எடுக்கணும் மொத்த பயிரையும் அழிச்சிட்டு மறுபடியும் பயிரிடுவோம் வாங்கன்னு கொடுத்தா இது எப்படிப்பட்ட பைத்தியக்காரத்தனம்னு அப்படிப்பட்ட செயல் கலையை மட்டும் தானே எடுக்கணும் அப்ப எங்க எங்க தவறா வாக்கு ஒருத்தர் ரெண்டு வாக்குரிமை வச்சிருந்தாரு அத நீக்கு ஓ இறந்தவருடைய வாக்கு அந்த பேர் நீக்கப்படாம இப்ப வாக்கு பட்டியல் இருக்கா அத நீக்கு அதான வேலை அத விட்டு மொத்தமா அழிச்சு மறுபடியும் பதிவு செய்யன்னா அதுக்கான கால அவகாசம் இருக்கா இருக்கா அப்ப நீ படிவம் கொடுத்ததே என்ன போகுது அவர் தேர்தல் ஆணையரா நியமிச்சிருக்காரு அரசு தானே யார் காலில் விழுந்தாரோ அவர் தானே அப்புறம் அவருக்கு போய் வாழ்த்து வாங்காம என்ன பண்ணுவாங்க நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் தேர்தல் ஆணையம் நீதிமன்றம் அமலாக்கத்துறை வருமான வரித்துறை இந்த மத்திய புலனாய்வுத் துறை எல்லாம் தன்னாட்சி அதிகாரம் பெற்றது ஆட்சி அதிகாரம் அதுல தலையிடாதுன்னு சுதந்திரமா இயங்கும் அது சுத்த பயிற்சிக்காரத்தனம் யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களோட விரல்களா இயங்கும் நீட்னா நீட்டும் இப்ப நாளைக்கு நினைச்சா என் வீட்ல என்ஐஏ ரைடு இன்கம் ரைடு ரைடு அப்படித்தானே இருக்கு அப்ப தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது யார் தலைமை நீதிபதியை நியமிக்கிறது யார் அப்ப யாருக்காக பேசும் யாருக்காக பேசும்